கோயமுத்தூர் மக்களோட பல வருஷ காத்திருப்பான அவிநாசி ரோடு மேம்பால வேலைகள் 95% முடிஞ்சு இன்னும் சில நாட்கள்ல ஓபன் பண்ண ரெடி ஆயிடுச்சு. இந்தியால அரூர் துறவூர் மேம்பாலம் ஹைதராபாத்ல இருக்கிற நரசிம்மராவ் ஹைவே எக்ஸ்பிரஸ்க்கு அப்புறமா மூணாவது பெரிய மேம்பாலமாவும் தமிழ்நாட்டோட லாங்கஸ்ட் மேம்பாலம் நம்ம கோயம்புத்தூர்ல ரெடி ஆயிருக்கிற இந்த அவிநாசி ரோடு மேம்பாலம் தான். உப்பிலிப்பாளையம் விஓசி கிரவுண்டுக்கு பக்கத்துல ஸ்டார்ட் ஆகிற இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட 10.1 கிலோமீட்டர்ஸ்க்கு கோல்டுவின்ஸ் ஹரிபவனம் வரைக்கும் வரப்போகுது. 4 வழி சாலையா உருவாயிருக்கிற இந்த மேம்பாலத்தோட அகலம் மட்டுமே 17.25 மீட்டர்ஸ். நம்ம வழக்கமா பாக்குற மேம்பாலங்கள்ல ஒரு இடத்துல ஏறி ஒரு இடத்துல இறங்குற மாதிரி இது கட்டாம இந்த 10 கிலோமீட்டர் மேம்பாலத்துல 4 இடத்துல நடுவுல ஏறி இறங்குற மாதிரி ரேம்ப்ஸ் போட்டிருக்கிறது தான் இந்த பாலத்தோட ஸ்பெஷாலிட்டியே. Airport stop, Peelamedu, Hope stop, Anna சிலைன்னு இந்த 4 இடங்கள்லயும் ஒரு சைடு ஏறுறதுக்கும் ஒரு சைடு இறங்குறதுக்கும் ரேம்ப்ஸ் கட்டியிருக்காங்க. இந்த ரேம்ப் மட்டுமே 7 மீட்டர் அகலத்தோட இருக்கும். உப்பிலிப்பாளையத்துல இருந்து கோல்டு வின்ஸ் வரைக்கும் இந்த மேம்பாலத்துக்காக மொத்தம் 305 பில்லர்ஸ் போட்டிருக்காங்க. நடுவுல ஹோப்ஸ் ஏரியால ஏற்கனவே ரயில்வே மேம்பாலம் இருக்கிறதால அந்த இடத்துல மட்டும் 52 மீட்டருக்கு ஒரு இரும்பு பாலம் ரெடி பண்ண போறாங்க. இதுக்காக பெங்களூர்ல இருந்து 900 டன் இரும்பு பொருட்கள் வந்திருக்கு. Park gate, Anna Salai, GKNM signal, Lakshmi mills, Navindiya, Esso bunk, PSG tech, Krishnammal college, fun mall, Hope college, CMC signal, airport சிக்னல்னு இத்தனை ஸ்டாப்பையும் இனி ஈஸியா டிராபிக்ல மாட்டாம பாலம் வழியா பைபாஸ் பண்ணி போயிடலாம். 1621 கோடிகள் இந்த பாலம் கட்டுறதுக்காக செலவு பண்ணிருக்காங்க. இதோட சின்னியம்பாளையத்திலிருந்து நீலாம்பூர் வரைக்கும் இந்த மேம்பாலத்தை இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணவும் சிஎம் அப்ரூவல் கொடுத்திருக்காரு. அந்த வேலைகளும் சீக்கிரமா ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா இன்னும் சில நாட்கள்ல இந்த 5% பணிகள் முடிஞ்சு இவ்வளவு வருஷமா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த மேம்பாலம் ஓபன் ஆக போகுது.